இந்த மாதம் ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு சொன்னா, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார் அப்படின்றால் பரலோக தேவன், மகா பெரிய தேவன் நமக்காக அவர் யுத்தம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். பொதுவாக வந்து ஒரு பெரிய மனிதர்களுக்கு, மதிப்பிற்குரியவர்களுக்கு இன்னொரு மதிப்பிற்குரியவர்கள் உதவி செய்வாங்க. அப்படியா, நாங்க உங்களுக்காக பேசுறோம், நாங்க உங்களுக்காக போய் கேட்கிறோம், அது என்னன்னு கேட்கிறோம் அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் அவங்கள பார்த்து தான் செய்வாங்க. ஆனா சாதாரணமான மக்களுக்கு வந்து அவர்களுக்காக வழக்காடவோ அவர்களுக்காக கேட்கிறதுக்கோ யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா பரலோக தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் நமக்கு என்ன வாக்கு கொடுக்கிறார்னா, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். உங்களுக்காக இந்த மாதம் ஆண்டவர் யுத்தம் பண்ண போகிறார். எனக்காக என்னுடைய அம்மா பேசல, அப்பா பேசல, எனக்காக யார் யுத்தம் பண்ணுவார், எனக்காக யார் கேட்பார்கள், எனக்காக யார் வருவார்கள்? ஆனால் பரலோக தேவனாகிய கர்த்தர் இந்த மாதம் நமக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். அவர் எனக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் என்னுடைய வழக்காடிகளோடே வழக்காடுகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். ஆமென். தாவீதிற்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணினார். வேதத்தில் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக அநேக இடங்களில் யாருமே அவர்களுக்காக யுத்தம் பண்ணாட்டாலும் கர்த்தர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். யோசேப்பிற்காக ஆண்டவர் யுத்தம் பண்ணினார். அந்த தேவன் தான் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன். மனிதர்களோடு நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், ராஜாக்களோடு நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார், பிசாசோட கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். உங்களுக்கும் எனக்கும் விரோதமாக எந்த சக்திகள் எழும்பி நின்றாலும் நான் நம்புகிறேன், நான் போராடவில்லை, நான் மட்டும் போராடவில்லை, எனக்காக யுத்தம் செய்கிற ஒரு தேவன் என்னோடு கூட இருக்கிறார். அதான் பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, பேதுருவே பேதுருவே, என்ன அப்படின்னா சாத்தான் என்கிட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கியிருக்கிறான். உன்னை வந்து எதுக்கு பெர்மிஷன் வாங்கிட்டான் அப்படின்னா, உன்னை சோதிக்கணும், உன்னை எப்படியாவது நிர்மூலமாக்கணும்னு சொல்லி என்கிட்ட அவன் பெர்மிஷன் வாங்கிட்டான். அவன் உன்னை சோதிக்க போகிறான். ஆனா நான் என்ன பண்றேன் அப்படின்னு சொன்னா, நானோ உன்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டுதல் செய்கிறேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, கர்த்தர் கையில, கர்த்தர் வந்து சத்ரு கையில ஒருவேளை யுத்தம் பண்றதுக்கு பர்மிஷன் கொடுத்தா கூட நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவனை நாம் ஆராதிக்கிறோம். யோபுவை வந்து ஆண்டவர் சத்துருடைய கையில, சத்துரு கேட்கிறான், அவனை சுத்தி இருக்கிற வேலியை மட்டும் எடுங்க, நீங்க பாதுகாக்கலன்னா எப்படி அவன் இருப்பான், நான் வேணா யுத்தம் பண்ணட்டுமான்னு கேட்ட உடனே ஆண்டவர் வந்து பர்மிஷன் கொடுத்துட்டாரு. ஆனாலும் யோபுக்குள்ளே இருக்கிற அந்த விசுவாசம் ஒளிந்து போகாதபடி ஆண்டவர் அவனை விசுவாசத்தினால நிரப்பினார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை, சில நேரங்களிலே இந்த உலகத்திலே இருக்கிற சில மனிதர்கள் வந்து நம்மளோடு யுத்தம் பண்ணுகிறதுக்கு ஆண்டவர் ஒருவேளை அவங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கலாம், ஆண்டவர் அந்த காரியத்தை வேணா அனுமதிக்கலாம். ஆனா ஒன்னும் நீ விட்டுற மாட்டாரு. நமக்காக அனுமதி கொடுத்தது மட்டுமல்லாமல் நம் பட்சத்திலே நமக்காக யுத்தம் பண்ணுவதற்கு கர்த்தர் இருக்கிறார். இந்த மாதம் எந்த இடத்துல யுத்தம் நடந்தாலும் நீங்களும் நானும் தான் ஜெயிக்க போகிறோம். காரணம், நமக்காக ஒருவர் யுத்தம் பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த மாதம் அநேக வருடங்களா இருக்கிற யுத்தத்திற்கு ஒரு முடிவு வரும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் சரீரங்களோடு நீங்கள் பண்ணின யுத்தத்திற்கு இந்த மாதம் கர்த்தர் ஒரு முடிவை வர பண்ணுவார். உங்கள் சத்துருக்களோடு நீங்கள் செய்த யுத்தத்திற்கு இந்த மாதம் ஒரு முடிவை கர்த்தர் வர பண்ணுவார். உங்களை அவமதித்து உங்களோடு யுத்தம் பண்ணுகிற காரணம் இல்லாமல் யுத்தம் பண்ணுகிற அந்த மனுஷனுக்கு முன்பாக தேவன் யுத்தம் பண்ணி இந்த மாதம் உங்களுடைய யுத்தத்திற்கு ஒரு முடிவை கர்த்தர் கொண்டு வருவார். காரணம், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். கைகளை உயர்த்தி எல்லாரும் சொல்லுவோம், எனக்காக ராஜாதி ராஜா அவர் யுத்தம் பண்ணுவார், எனக்காக யுத்தம் பண்ணுவார். என் வேலை ஸ்தலத்திலே எனக்காக யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவன் இருக்கிறார். என் குடும்பத்திலே எனக்கு யுத்தம் பண்ணுகிற ஒரு தேவன் என்னோடு இருக்கிறார். என் எதிராளியினுடைய காரியத்திலே எனக்காக யுத்தம் பண்ணுகிறவர் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க யுத்தம் பண்ண வேண்டியது இல்ல, நாம் யுத்தம் பண்ண வேண்டியது இல்ல, யுத்தத்தை நமக்காக பண்ணுகிறவர். ஒரு தேவனுடைய பிள்ளை ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம வந்து யுத்தம் பண்ண வேண்டான்றதுல ஆண்டவர் ரொம்ப தீவிரமா இருக்கிறார். ஏன் அப்படின்னா, நம்மளால அவ்வளவு சீக்கிரமா யுத்தம் பண்ணி ஜெயிச்சுக்கிடவே முடியாது. நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படின்னா சில சிலர் பாருங்க, திருச்சபைக்கு வந்துட்டு ஒரு ஒரு பிரச்சனைக்காக இன்னைக்கு ஒரு முடிவு கட்டாம இருக்கக்கூடாது, இன்னைக்கு ஒரு முடிவு கட்டிடணும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிடணும், இந்த மனுஷனுக்கு ஒரு முடிவு கட்டிடணும்னு நினைச்சு ஆலயத்துல வரும்போது ஆண்டவர் இங்க பேசுவார், நீ என்ன முடிவு கட்டிடுவீங்களா, நீ சண்டை போட்டுருவியா, நீ கேஸ் ஃபைல் பண்ணிடுவியா? உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, ஐயோ இல்ல ஆண்டவரே, நீங்களே என்கிட்ட பேசிட்டீங்க, நான் இதை பண்ண மாட்டேன். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், ஆண்டவர் நம்மோட கூட இருக்கிறதுனால, நம்மோட கூட பேசுறதுனால நம்ம யுத்தம் பண்ணி ஜெயிக்கவே முடியாது, நம்ம யுத்தத்தை கண்டினியூவா கொண்டு போகவே முடியாது. ஏன் அப்படின்னா, நம்ம யுத்தம் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளால ஜெபிக்க முடியாது, நம்மளால சமாதானமா தூங்க முடியாது, நம்ம நிம்மதியா ஆண்டவரை ஆராதிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த மனசாட்சி நம்மளை பாதிக்கும். ஒரு மனுஷனிடத்துல சண்டை போட்டு ஒரு மனுஷனிடத்துல யுத்தம் பண்ணி நம்ம ஆண்டவருக்கு ஆராதனை பண்ணவே முடியாது. அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னு சொன்னா, எத்தனை பேர் எனக்கு விரோதமாய் வந்தாலும் யுத்தம் பண்ணுகிறவர் கர்த்தர் ஒருவரே. இந்த மாதத்துல நீங்க ஒரு தீர்மானம் மட்டும் எடுங்க, ஆண்டவரே எந்த யுத்தத்தையும் நான் செய்யவே மாட்டேன், நான் அமைதியா நிற்பேன், எனக்காக ஒருவர் யுத்தம் பண்ணுவார். இந்த மாதம் ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன். ஹல்லேலூயா.